அல்லாஹ்வுக்கு எப்படி நன்றி செலுத்தி வாழ்றது? இப்ப மனிதர்களுக்கே நாம நன்றி செலுத்தி வாழ வேண்டும் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு நாம எதுக்காகலாம் நன்றி செலுத்தணும், எப்படி நன்றி செலுத்தணும்? அல்லாஹ்வுக்கு என்ன தேவை இருக்கு? அவன் எந்த தேவையுமே கிடையாது. மனிதர்களுக்கு தேவை இருக்கு, அல்லாஹ்வுக்கு ஏதாவது தேவை இருக்கா? இல்ல. அந்த தேவையற்ற இறைவனுக்கான நன்றி எப்படி இருக்கணும்? எந்த தேவையும் அல்லாஹ்வுக்கு கிடையாது. மனிதர்கள் மாதிரி அவனுக்கு எந்த தேவையும் கிடையாது. நம்மிடத்திலிருந்து அல்லாஹ் எதையும் எதிர்பார்த்து இல்லை. அல்லாஹ்வுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? அவன் எந்த தேவையும் அற்றவன். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு நாம எப்படி நன்றி செலுத்துவது? ஆனால் அவன் நமக்கு நிறைய அருட்கொடைகளை கொடுத்திருக்கிறான். அதை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். 14வது அத்தியாயம் 34வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் கேட்ட ஒவ்வொன்றையும் உங்களுக்கு அவன் வழங்கினான். நீங்க என்னெல்லாம் கேட்டீங்களோ அத்தனையும் உங்களுக்கு அவன் வழங்கினான். அல்லாஹ்வின் அருட்கொடையை நீங்கள் எண்ணினால் அதை உங்களால் எண்ணி முடியாது. மனிதன் அநீதி இழைப்பவனாகவும் நன்றி கெட்டவனாகவும் இருக்கிறான். அல்லாஹ் இந்த வசனத்துல என்ன சொல்றான்? நீங்கள் கேட்ட ஒவ்வொன்றையும் நான் தந்திருக்கிறேன் இந்த உலகத்துல. அது உண்மைதானே? இப்ப அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள் இல்லாம இந்த உலகத்துல வாழ முடியாது. எல்லாமே அவன் கொடுத்தது. இந்த உயிர் அவன் கொடுத்தது, இந்த உடல் அவன் கொடுத்தது, இந்த வாழ்க்கை அவன் கொடுத்தது, நாம சாப்பிடுகின்ற உணவு அவன் கொடுத்தது, நம்முடைய சம்பாத்தியம் அவன் கொடுத்தது, நம்முடைய ஆரோக்கியம் அவன் கொடுத்தது, நம்முடைய உடலின் நியாமத்துகள் அத்தனையும் கொடுத்தவன் அவன். எதுக்குன்னு நம்ம நன்றி செலுத்த, நாம ஒண்ணு புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒவ்வொன்றுக்கும் நம்ம நன்றி செலுத்தணும்னு ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்க, வேற வேலையே நம்ம செய்ய முடியாது. இப்ப நன்றி, இப்ப அல்லாஹ் வந்து எந்த தேவையும் இல்லாதவன். மனிதர்களுக்குன்னா அவங்க தேவை நேரத்துல நீங்க கொடுக்கலாம். அல்லாஹ்வுக்கு என்ன கொடுக்க முடியும்? அல்லாஹ்வுடைய தேவை என்ன? அப்ப அல்லாஹ்வுடைய தேவை என்னவென்றால், அவன் மனிதர்களிடம் எதிர்பார்ப்பது அவன் தனக்கு தன்னை வணங்கியவனாக இருக்கணும். அல்லாஹ்க்கான இபாதத்து முதல்ல இருக்கணும். அதுதான் அல்லாஹ் தேவை. முதல்ல அந்த இபாதத்தை செஞ்சோம்னா அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறோம். அடுத்தது என்ன? அல்லாஹ் சொல்றதை கேட்டு நடக்கணும். இப்ப மனிதனே நமக்கு ஒருத்தர் உதவி செய்யறாருன்னா அவர் ஒன்ன சொன்னா நம்ம கேட்கணும். நமக்கு ஒரு இக்கட்டான நேரத்துல ரொம்ப ஒரு உதவி, நாம அப்படி தவிச்சுக்கிட்டு நிக்கிறோம். யார் உதவி செய்வா, யாரு உதவி செய்வான்னு பாக்குறோம். ஒரு மனிதர் வந்து அந்த உதவியை செய்யறார், அதனால நம்முடைய துன்பம் நீங்குது, நமக்கான தேவை நிறைவேறுது. நாளைக்கு அந்த மனிதர் ஒண்ணு சொல்றாரு, இதை கொஞ்சம் செஞ்சு கொடுக்கலன்னு, என்ன செய்யணும்? அவரை எதிர்த்து பேசலாமா? பேசக்கூடாது. அவர் சொன்னதை நம்மளால செஞ்சு கொடுக்க பார்க்கணும். ஏன் எதுக்குன்னா பார்க்க கூடாது? ஏனென்றால் அவருக்கு நம்ம நன்றி செலுத்துறது அப்படிதான். அதே போலதான் அல்லாஹ்வுக்கு என்ன தேவை இருக்கு? அல்லாஹ் என்ன சொன்னாரோ அதை கேட்கணும்.
அல்லாட்ட போய் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. இது சரி அது சரியில்லைன்னா அல்லாட்ட பேசக்கூடாது. தன்னுடைய வேதம் அல் குர்ஆன் மூலமும் தன்னுடைய தூதர் மூலமும் எதெல்லாம் அல்லாஹ் நம்மளை செய்ய சொன்னானோ நாம் அதை செய்யறது தான் அல்லாஹ்வுக்கு செலுத்துற நன்றி. வேற அல்லாஹ்வுக்கு என்ன காசு பணம் தேவை இருக்கா, உணவு தேவை இருக்கா, அவனுக்கு என்ன தேவை இருக்கு? அவனுக்கு எந்த தேவையும் இல்லை. அப்ப அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருட்கொடைக்கு அவன் எதிர்பார்க்கறது என்ன? நம்ம கிட்ட அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கிறான்? படைச்ச என்ன வணங்கு, இணை வைக்காத, வேற யாரையும் வணங்காத, அதுக்கு நன்றி செலுத்து எனக்கு. ரெண்டாவது, வேதத்தில் குர்ஆன்ல நான் என்னெல்லாம் உன்னை சொல்லியிருக்கேனோ அதை செய்ய முயற்சி பண்ணு. என்னுடைய தூதர் மூலம் உனக்கு என்ன கட்டளையிட்டனோ அதை செய். இவ்வளவுதாங்க அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துறது. இப்படி நீங்க அல்லாஹ்வுடைய அருட்கொடைக்கு நீங்க நன்றி செலுத்த ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, காலம் ஃபுல்லா தொழுதுகிட்டே தான் உட்கார்ந்து இருக்கணும். எதை விட முடியும் சொல்லுங்க? அதான் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய அருட்கொடையை நீங்கள் எண்ண ஆரம்பித்தால் உங்களால் எண்ணி முடியாது. அவ்வளவு அருட்கொடைகள் எல்லாமே அவன் கொடுத்தது. இன்னைக்கு நின்னு பேசுறோம்னாக்கா இந்த பேச்சு யார் கொடுத்தது? இன்னைக்கு நிக்கிறோம் ரெண்டு காலால, யாரு நிக்க வச்சா? இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கீங்கன்னா உங்களை யாரு உட்கார வச்சா? இன்னைக்கு வீட்டுல இருந்து ஜும்மாவுக்கு வந்திருக்கீங்கன்னா யாரு வர வச்சா? யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய அருட்கொடைய நாம எண்ண முடியுமா? ஒரு காலமும் எண்ண முடியாது. இப்படி ஒண்ணு ஒண்ணுக்க நாம, இப்படி ஒவ்வொன்றுக்கும் நாம என்ன செய்யணும்? நன்றி செலுத்தணும்னு ஆரம்பிச்சா காலையில ஃபஜருக்கு உட்கார்ந்தது இஷா வரையில என்ன செய்யணும்? தூங்காம கொள்ளாம தொழுதுகிட்டே இருக்க வேண்டியதுதான். அவ்வளவு இருக்கு நன்றி செலுத்த வேண்டியது. ஆனா நம்மளால முடியுமா? ஆனா அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான்? உங்களால முடிஞ்ச அளவாவது எனக்கு நன்றி செலுத்துங்க. நம்ம அல்லாஹ் சொல்லி காட்டுறான் 7வது அத்தியாயம் 10வது வசனத்துல, பூமியில் உங்களை நாம் தான் வாழச் செய்திருக்கிறோம், அந்த பூமியில் உங்களுக்கான வசதி வாய்ப்புகள் அத்தனையும் ஏற்படுத்தி தந்திருக்கிறோம். அல்லாஹ் சொல்றான், அத்தனை வசதி வாய்ப்புன்னு ஏற்படுத்தி தந்திருக்கிறோம், ஆனால் நீங்கள் குறைவாகவே நன்றி செலுத்துகிறீர்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், குறைவா தான் உங்களால பண்ண முடியுது, இருந்தாலும் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்றான். ஏன்னா மற்ற மற்ற விஷயம் இருக்கு. இப்படி அல்லாஹ்வுக்கு நாம நன்றி செலுத்தணும்னு ஆரம்பிச்சா அது முடியவே முடியாது. ஆனால் உள்ளதுலயே பாத்தீங்க அப்படி சொன்னா அல்லாஹ் நமக்கு எது கொடுத்ததுக்காக நம்ம நன்றி செலுத்தணும் தெரியுமா? எதுக்கு நன்றி செலுத்துறோமோ இல்லையோ, அல்லாஹ் அந்த மூணு விஷயத்த நமக்கு கொடுத்திருக்கிறான். இந்த மூணு விஷயத்துக்காக ஒவ்வொரு மனிதனும் நன்றி செலுத்தி ஆகணும். அந்த மூணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 16வது அத்தியாயம் 78வது வசனத்துல அந்த மூணையும் அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான்? நீங்கள் எதையும் அறியாமல் இருந்த நிலையில், உங்களுக்கு எதுவுமே தெரியாது, நீங்க ஜீரோங்கிறான், நீங்க எதுவுமே தெரியாது உங்களுக்கு, நீங்கள் எதையும் அறியாமல் இருந்த நிலையில் உங்கள் அன்னையரின் வயிறுகளில் இருந்து அல்லாஹ் உங்களை குழந்தையாக வெளியேற்றினான்.
ஒரு குழந்தைக்கு என்ன தெரியும்? எந்த நாலேஜும் இருக்குமா? எந்த அறிவும் இருக்குமா? எதுவுமே இருக்காது. குழந்தைக்கு அவ்வளவுதான். அல்லாஹ் தான் சொல்லி காட்டுறான், நீங்கள் எதையும் அறியாமல் இருந்த நிலையில் உங்கள் அன்னையரின் வயிறுகளிலிருந்து அல்லாஹ் உங்களை வெளியேற்றினான். நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களுக்கு செவி புலனை கொடுத்தான், பார்வை புலனை கொடுத்தான், உள்ளங்களை ஏற்படுத்தினான். இந்த மூணு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். நீங்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக அல்லாஹ் உங்களுக்கு வந்து பார்க்கிற பார்வையை கொடுத்தான், கேட்கிற காதை கொடுத்தான், நினைச்சு பார்க்கிற உள்ளத்தை கொடுத்தான். ஆனா நீங்க ஒண்ணுமே தெரியாம இருந்தீங்க. உங்களுக்கு வந்து அறிவால ஒரு அறிவுடையவனா மாற்றுறதுக்கு இந்த மூணு விஷயத்தை கொடுத்தேன், உள்ளங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தினேன் என்று அல்லாஹ் சொல்றான். நீங்க நல்லா சிந்திச்சு பார்த்தா தெரியும். இன்னைக்கு உலகம் இயங்குது அப்படி சொன்னா நீங்க இப்படி கற்பனை பண்ணி பாருங்க. உலகத்தில் உள்ள எந்த மனிதனுக்குமே பார்வை தெரியாது, எல்லாம் கண்ணு கிடையாது, பார்வையே கிடையாது. உலகத்துல உள்ள எந்த மனிதனுக்குமே கேட்கிற திறன் இல்லை. உலகத்துல உள்ள எல்லா மனிதனுக்கும் பேசுற திறமை இல்லை. இந்த மூணு இல்லைன்னா இந்த உலகத்துல எந்த பொருளுமே இருக்காது. சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு நாம வந்து நம்மளுடைய இன்றியமையாத ஒரு விஷயமா இருக்குது செல்போன். இன்னைக்கு கம்யூனிகேஷன், தொடர்பு எல்லாமே அதுலதான் இருக்கு. எல்லா டேட்டாவும் அதுலதான் வச்சிருக்கிறோம். இந்த மூணு இல்லை அப்படின்னா செல்போனை நீங்க பயன்படுத்தவே முடியாது. பார்க்கிற பார்வையும் கேட்கிற காதும் பேசுற நாவும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, குறைந்தபட்சம் யாராவது இந்த உலகத்துல செல்போனை யூஸ் பண்ண முடியுமா? முடியாது. அப்ப இந்த மூணு அல்லாஹ் கொடுத்த அருட்கொடை ரொம்ப பெரிய அருட்கொடை. அது எப்படி அல்லாஹ் சொல்றான் பாருங்க, உங்களுடைய அன்னையரின் வயிறுகளில் நீங்க ஒண்ணுமே தெரியாம இருந்தீங்க. இன்னைக்கு நம்ம நாலேஜா இருக்கிறோம். மனிதன் இன்னைக்கு எது எதையோ படைச்சிருக்கிறான். இன்னைக்கு டெக்னாலஜி அவ்வளவு பெருசா இருக்கு. இன்னைக்கு மனிதனுக்கான எல்லா வாழ்க்கை தேவையும் இருக்கு. மனிதன் இன்னைக்கு அவ்வளவு சொகுசா வாழ்ந்துட்டு இருக்கான். இது அவனுக்கு எப்படி கிடைச்சது? அவன் வளர வளர அவனுடைய அறிவு வளர்ந்தது. மனிதனுடைய அறிவு வளர்ந்தது. ஆனா அவனுடைய குழந்தையா பிறக்கும் போது அந்த அறிவு இருந்துச்சு அவனுக்கு? எதுவுமே இல்லை, எந்த அறிவும் கிடையாது. ஆனா அவன் வளர வளர கேட்க ஆரம்பிச்சான். கல்வி என்னன்னா அறிவு அந்த கிடைச்சது, கேட்க ஆரம்பிச்சான். மனுஷன் வளர வளர ஒவ்வொன்றையும் கேட்டான். முதல்ல அவனுக்கு கிடைச்சது என்ன? மொழி கிடைச்சது, லாங்குவேஜ் கிடைச்சது. முதல்ல எடுத்த உடனே குழந்தை பேசாது. எல்லா குழந்தையும் பிறந்த உடனே பேசுமா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் மாதிரி பேசாது. ஆனா எப்ப பேச ஆரம்பிக்கும்? முதல்ல அந்த மொழியை கேட்க ஆரம்பிக்கும், அந்த லாங்குவேஜை கேட்க ஆரம்பிக்கும். கேட்க கேட்க கொஞ்ச நாள்ல என்ன ஆகும்? பேச ஆரம்பிக்கும். அப்ப முதல்ல இந்த அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குழந்தைக்கு கொடுத்த மிகப்பெரிய அருட்கொடை அது கேட்கும் திறன். அதான் அல்லாஹ் சொல்றான் செவி புலன். அதை கேட்க கேட்க அவனுக்கு முதல்ல கிடைச்சது என்ன? மொழி, லாங்குவேஜ் கிடைச்சது. இன்னைக்கு லாங்குவேஜ் இல்லைன்னா மனிதன் எந்த அறிவையும் பெற முடியாது. இன்னைக்கு நான் பயான் பேச முடியாது, நீங்க கேட்க முடியாது. இன்னைக்கு தமிழ் என்ற மொழி, அரபு என்ற மொழி, அந்த மொழி அரபு மொழி இருந்ததால் தான் அல்லாஹ்வுடைய வேதத்தை இன்னைக்கு கையில வச்சிட்டு இருக்கோம். அப்ப மனிதனுக்கு அந்த செவி புலன் பாருங்க, அதான் அல்லாஹ் சொல்றான், பிறக்கும் போது நீ எதுவுமே தெரியாம இருந்த, உனக்கு செவி புலனை கொடுத்தேன். அப்ப இதுக்கு அல்லாஹ்வுக்கு நம்ம எவ்வளவு நன்றி செலுத்தணும். இந்த மனித குலம் இன்னைக்கு இவ்வளவு பெரிய டெக்னாலஜில இருக்கு அப்படின்னு சொன்னா காரணம், முதல்ல அல்லாஹ் அவனை கேட்க வச்சான், நல்ல விஷயங்களை கேட்க ஆரம்பித்தான், அவனுடைய அறிவு வளர்ந்தது. அடுத்து பார்க்க ஆரம்பிச்சான், பார்த்த உடனே சிந்திக்க ஆரம்பித்தான், ஒவ்வொன்னையும் பார்க்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அவர் நட்சத்திரத்தை பார்த்தார், இது என் கடவுள் என்று நினைத்தார், அது மறையவும் மறையக்கூடியது எனது இறைவனாக இருக்காது. ஏன் பார்க்கிறாரு? பார்த்ததால சிந்திக்கிறார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நாம இன்னைக்கு பல விஷயத்தை பார்க்கிறோம், சிந்திக்கிறோம். பார்வை புலன் அல்லாஹ் கொடுத்தான். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் ஒருவனே என்ற அந்த ஏகத்துவ சிந்தனை எப்படி வந்துச்சு? பார்த்தார்கள், நிலவை பார்த்தார்கள், சூரியனை பார்த்தார்கள். மறையக்கூடியது எனது இறைவனாக இருக்க முடியாது. அப்ப பார்வை, இன்னைக்கு நம்ம பல விஷயங்களை பார்க்கிறோம், பார்த்ததால் நமக்கு என்ன கிடைக்குது? அறிவு வளருது. அப்ப கேட்பதால் மொழி கிடைச்சது, பார்ப்பதால் அறிவு வளர்ந்தது. அடுத்தெல்லாம் சொல்றான், உள்ளங்களை படைத்தேன். இதான் ரொம்ப முக்கியம். இந்த உள்ளங்கள் இருக்கு பாத்தீங்களா, இந்த இதான் மனிதன். இந்த உள்ளங்கள் நல்லா இருந்துச்சுன்னா எல்லாமே நல்லா இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உடம்பில் ஒரு பாகம் இருக்கிறது, உடம்பில் ஒரு பாகம் இருக்கிறது, அது சரியாக இருந்தால் எல்லாம் சரியா இருக்கும், அது கெட்டுவிட்டால் எல்லாம் கெட்டுவிடும் என்று சொல்லிவிட்டு அது எது என்று தன் கையை தொட்டு இப்படி காட்டினாங்க. இங்க இருக்கு நான் உள்ளம், இதயம், இந்த ஹார்ட். உன்னுடைய உள்ளம் நல்லா இருந்துச்சுன்னா எல்லாம் நல்லா இருக்கும், உன்னுடைய சிந்தனைகள் நல்லா இருக்கும். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இவ்வளவு பெரிய அருட்கொடையை நம்ம கொடுத்திருக்கான். அல்லாஹ்வுக்கு எதுக்கு நாம நன்றி செலுத்துறோமோ இல்லையோ, அல்லாஹ் நம்ம பிறக்கும் போது நமக்கு ஒண்ணுமே இல்லாம ஜீரோவா பிறக்க வச்சான். கண் பார்வை, செவி புலனை கொடுத்தான், பார்வை புலனை கொடுத்தான், பேசும் திறனை கொடுத்தான், சிந்திக்கின்ற உள்ளத்தை கொடுத்தான். நேர்வழி எது என்று நமக்கு தெரிஞ்சு, நேர்வழி எது என்று நாம் புரிந்து கொண்டோம். இந்த மூணு இல்லை அப்படி சொன்னா நாம எப்படி இருந்திருப்போம்? அதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இந்த வசனத்தை கவனிங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செவி புலனை கொடுத்து, உள்ளத்தை கொடுத்து, பார்வையை கொடுத்து, அதை சரியான முறையில் அவனுடைய அறிவை வளர்த்து கொள்ள, அவனுடைய சிந்தனையை வளர்த்து கொள்ள ஒரு மனிதன் எது சத்தியம், எது அசத்தியம், எது நன்மை, எது தீமை, எது ஹலால், எது ஹராம், இதை ஒரு மனிதன் விளங்கவில்லை என்றால் அவன் எதற்கு ஒப்பானவன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். 2வது அத்தியாயம் 171வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வெறும் சப்தத்தையும் ஓசையை மட்டும் கேட்க கால்நடைகளை அழைப்பதற்காக சப்தம் போடுவனின் தன்மை போன்று ஏக இறைவனை மறுப்போரின் இவர்களின் தன்மை உள்ளது. இவர்கள் காது இருந்தும் செவிடர்கள், இவர்கள் வாயிருந்தும் ஊமைகள், இவர்கள் கண்ணிருந்தும் குருடர்கள், இவர்கள் எதையும் விளங்க மாட்டார்கள். சுப்ஹானல்லாஹ்.
எவ்வளவு அழகான வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உனக்கு காது இருக்கு, ஆனா எது நல்லது சத்தியம்னு நீ விளங்க மாட்டேங்கிற. சத்தியத்தை நோக்கி உன்னை அழைக்கிறார்கள். இது சத்தியம், இது அசத்தியம் என்ற சத்தியத்தை நோக்கி உன்னை அழைக்கிறார்கள். அந்த ஓசை உன் காதுல எப்படி இருக்கு? ஆடு மாடு காதுல உழுவுற மாதிரி உனக்கு இருக்கு. ஒரு ஆடு மாடு கால்நடைகளுக்கு அது கிட்ட போயிட்டு நீங்க சொன்னா விளங்குமா? அது கிட்ட சொன்னா என்ன விளங்கும்? அது ஐந்தறிவு, அதுக்கு விளங்காது. ஆனா ஆறறிவு படைத்த மனிதனும் ஒரு கால்நடையை போல் இருந்தால் அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் காதிருந்தும் செவிடர்கள், கண்ணிருந்தும் குருடர்கள், அவர்கள் வாயிருந்தும் ஊமைகள், அவர்கள் ஒருபோதும் சத்தியத்தை விளங்க மாட்டார்கள். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மனிதனுக்கு கொடுத்த மிகப்பெரிய அருட்கொடை எது தெரியுமா? கொடுத்தது பிரச்சனை இல்லை, எல்லா பிள்ளைகளுக்கும் இருக்கு, எல்லா பிள்ளைகளுக்கும் இருக்கு. ஆனால் வளர வளர அதை எப்படி நீ பயன்படுத்துகிறாய், எதை கேட்கிறாய், எதை சிந்திக்கிறாய், எதை பார்க்கிறாய்? அப்படி பார்க்கும்போதுதான் மனிதன் மற்ற படைப்புகளிலிருந்து வேறுபட்டு அறிவுடையவனாக வளர்கிறான், சத்தியத்தை அறிகிறான்.